ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை அவர் மற்றும் ஒரு ஆலோசனையை இந்த காலை வேளையிலே நமக்கு தருகிறார். ஆவியிலே அனலாயிருங்கள். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவாக இருங்க அப்படின்னு அர்த்தம். சென்சிட்டிவ்னஸ். ஆவியிலே அனலாயிருங்கள் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. ஆவியிலே அனலாயிருங்கள் என்றால் என்ன பொருள்? தேவ ஆவியானுடைய வல்லமையினாலே எப்போதும் நாம் நிரம்பி இருக்க ஆண்டவர் விரும்புகிறார். அதான் ஆவியிலே அனலாயிருப்பது. ஆவிக்குரிய அறிவோடு இருப்பது என்று கூட நம்ம பொருள் கொள்ளலாம். ஒரு சென்சிட்டிவ்னஸ் இருக்கணும். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் இன்றைக்கு எங்கும் பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்றால் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக கொடிய காரியங்கள் இந்த கடைசி காலங்களில் நடக்கும் என்று வேதம் நம்மை எச்சரித்திருக்கிறது. ஆகவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த கவனமாய் இருங்கள் என்பதுதான் அனலாய் இருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆவியிலே அனலாயிருங்கள். எப்பொழுதும் தேவ ஆவியானுடைய வல்லமையினாலே நிறைந்திருக்கிற ஒரு அனுபவம் நமக்கு இருக்கணும். சூலமித்தியாளுடைய அனுபவத்தை பாருங்கள். உன்னத பாட்டில், நான் படுத்து நித்திரை செய்தேன், என் இரு இருதயமோ விழித்திருந்தது, என் சரீரம் தூங்கி கொண்டிருக்கிறது, என் ஆவி விழித்திருக்கிறது. அதைத்தான் இங்கே வேறு வார்த்தையிலே அவர் சொல்லுகிறார், ஆவியிலே அனலாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள். ஒவ்வொரு நாள் காலையிலும் நம்முடைய அன்றாடக வேலையை ஆரம்பிக்கும் முன்பாக தேவ சமூகத்திலே அமர்ந்து சில மணி நேரங்கள் ஆவியிலே நிறைந்து கர்த்தரை துதித்து ஜெபித்து நம்மை மறந்து தேவனுடைய வல்லமையினாலே நாம் நிரப்பப்படும் பொழுது அந்த நாள் முழுவதும் எந்தெந்த பிரச்சனைகள் நம்மை நோக்கி வந்தாலும் அது நம்மை கரைப்படுத்தாதபடி ஆண்டவர் அத்தனையும் தடுத்து நிறுத்தும்படிக்கு அவர் நமக்கு கேடயமாய் கவசமாய் இருப்பார். அதற்குத்தான் பவுல் சொல்லுகிறார், ஆவியிலே அனலாயிருங்கள். ஒரு நாள் கூட நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. ஒரு நாள் கூட ஜெபிக்காம நீங்கள் மற்ற கடமைகளை செய்ய வராதீங்க. ஒவ்வொரு நாள் காலையிலும் போதுமான நேரம் வேதத்தோடு செலவிடுகிறது போல ஆண்டவரோடு போதுமான நேரம் பேசுங்க.
பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினாலே நிரப்பப்படுங்கள். பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை உங்களை நிரப்பட்டும். எப்போதும் அந்த சிந்தையிலே இருங்கள். சென்சிட்டிவ்னஸ். புத்தியுள்ள கன்னிகைகள் அப்படி இருந்தாங்க. நீங்களும் நானும் புத்தியுள்ள கன்னிகைகளாய் ஆவியிலே அனலாய் இருக்கும்படி நம்மை இந்த காலை வேளையிலே அர்ப்பணிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆவியிலே அனலாயிருங்கள் என்று எங்களுக்கு சொன்னீங்களே, ஆமேன் லார்ட். இந்த காலை வேளையிலே உம்முடைய பாதத்திலே காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே தேவ ஆவியானுடைய வல்லமையினாலே அவர்களை ஆண்டவரே நீர் நிரப்பும்படிக்கு ஜெபிக்கிற ஐயா. தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லும் பொழுது உனக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை அனல் மூட்டி எழுப்பிவிடு என்று சொன்னது போல உம்முடைய பிள்ளைகள் இப்ப இந்த காலை வேளையில தேவ ஆவியானவரால் நிரப்பப்படுவார்களாக, நிரப்பப்படுவார்களாக. தேவ ஆவியிலே அனலாய் இருக்கிறவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றும். ஆமேன். Thank you Lord. அப்படியே நீர் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.